بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்து யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 25வது வசனத்தை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திற்கு முன்பு இந்த துன்யாவினுடைய நிலையை, இந்த துன்யாவினுடைய இருக்கக்கூடிய இன்பங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அழகிய உதாரணத்தை குறித்து காட்டினான். இந்த துன்யாவுடைய இன்பங்களை விட சிறந்த இன்பம் சொர்க்கத்திலே இருக்கிறது. அதன் பக்கம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்திலே நமக்கு அழைப்பு விடுக்கிறான். வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ்ஸலாம் வயஹிதி மையஷாஉ இலா சிராத்தி முஸ்தகீம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை சலாமான அமைதியான இல்லத்திற்கு உங்களை அழைக்கிறான். அவன் தான் நாடுகிறவர்களை நேரான வழியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செலுத்துகிறான் என்று இந்த ஆயத்தில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த துன்யாவினுடைய உலகம், மறுமையினுடைய உலகம்தான் தாருல் ஆஹிரா. அந்த தாருல் ஆஹிரா இருக்கிறதே, அது சலாமான, எந்தவித உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஆபத்துக்களை விட்டும் எல்லாவற்றை விட்டும் அது சலாமத்தானது என்பது நமக்கு தெரியும். சலாம் என்று சொன்னாலே அது அல்லாஹினுடைய பெயராக இருக்கிறது. அல்லாஹினுடைய வீடு தாருஸ்ஸலாம் சொர்க்கம்தான். ஏன் சொர்க்கத்திற்கு தாருஸ்ஸலாம் என்று பெயர் வந்தது என்று சொன்னால், அங்கே நுழைவோர்கள் அனைத்து விதமான ஆபத்துக்கள், உலகத்திலே எதுவெல்லாம் மனிதனுக்கு ஆபத்தாக இருந்ததோ அனைத்தை விட்டும் அவன் அங்கே சிறப்பான மனிதனாக, எல்லாவற்றை விட்டும் அவன் எல்லா சோதனைகளை விட்டும் இன்பங்கள் மாத்திரமே அங்கே இருக்கும். துன்பங்கள் இருக்காது, மரணம் இருக்காது, நோய் நொடிகள் இருக்காது, எதுவும் இருக்காது, எந்த கவலையும் துக்கமும் இருக்காது. அது சலாமத்தான இல்லம் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை குறித்து சொல்லி காட்டுகிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், சொர்க்கம் என்பது 7 இருக்கிறது. ஒன்று தாருல் ஜலால், தாருஸ்ஸலாம், ஜன்னத்து அதின், ஜன்னத்துல் மஉவா, ஜன்னத்துல் ஹுல்த், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், ஜன்னத்துல் நயீம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 7 விதமான சொர்க்கத்தை வைத்திருக்கிறான் என்று அல்லாமா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெருமக்களிலே யஹ்யா இப்னு முஆத் சொல்கிறார்கள், யப்ன ஆதம் தஆக்கல்லாஹு இலா தாரிஸ் சலாம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை சொர்க்கத்தின்பால் அழைக்கிறான். ஃபன்லுர் மின் ஐன துஜீபுஹு, அந்த சொர்க்கத்திற்கு எப்படி நீங்கள் பதிலளிப்பீர்கள்? ஃபைன் அஜப்தஹு மின் துன்யாக்க தகல் தஹா, அதற்கு பதில் கொடுப்பது இந்த துன்யாவில் தான் இருக்கிறது. இந்த துன்யாவிலே நல்ல அமல்கள் செய்து அந்த சொர்க்கத்தை நாம் சொர்க்கத்துக்காக வேண்டி நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். வயின் அப்ஜப்தஹு மின் கபரிக்க, கபரிலிருந்து நீ அதற்கு பதில் கொடுத்தால், கபரில் போய் நாம் அங்கே போய் நாம் பார்த்து கொள்ளலாம் என்று சொன்னால் நம்முடைய மரணத்திற்கு பின்பு அங்கே பதில் கொடுக்க முடியாது. முனிஅத்தஹா, நீ தடுத்து கொள்ளப்படுவாய். ஆகவே கபரிலிருந்து நம்முடைய மௌத்துக்கு முன்பாகவே நாம் அந்த சொர்க்கத்திற்கான அந்த தயாரிப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று யஹ்யா இப்னு முஆத் அவர்கள் நமக்கு சொல்வார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நேரான பாதையின் பக்கம் அவன் நாடியவர்களுக்கு வழிகாட்டுகிறான், ஹிதாயத்தை காட்டுகிறான், சிராத்துல் முஸ்தகீமை நமக்கு காட்டுகிறான். நேரான அந்த பாதைக்காக வேண்டிய அற்புதமான குர்ஆனை நமக்கு தந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மை நேரான பாதையில் செலுத்துகிறான் என்று பெருமக்கள் நமக்கு விளக்கம் சொல்கிறார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எப்படி சொர்க்கத்தின்பால் நம்மை அழைக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு உதாரணத்தை காட்டுகிறார்கள். எப்படிப்பட்ட உதாரணம் என்பதை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் உறக்கத்திலே இருந்த பொழுது வானவர் ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எனது தலைமாட்டிலும் மீகாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எனது கால் மாட்டிலும் இருப்பதை போன்று கனவு கண்டேன். அவர்களில் ஒருவர் தமது தோழரிடம், இந்த நபிக்கு ஒரு உவமையை எடுத்துரையுங்கள் என்று கூறுகிறார். அதில் மற்றொருவர் என்னிடம் கூறினார், அந்த மற்றொரு வானவர் என்னிடத்தில் கூறினார், உங்களது நிலையும் உங்களுடைய சமுதாயத்தினுடைய நிலையும் ஒரு மன்னனின் நிலைக்கு ஒத்திருக்கிறது. உங்களுடைய நிலையும் ஒரு மன்னனுடைய நிலையும் ஒரு சமுதாயத்தினுடைய தலைவருக்கு ஒத்த இருக்கிறது. ஒயின்னமா மசலுக்க ஓ மசலு உம்மத்திக்க கமசலி மலிக்கின், ஒரு அரசனை போல, இத்தகத தாரன் சும்ம பனா ஃபீஹா பைத்தன் சும்ம ஜால ஃபீஹா ثم بعث رسولا يدعو الناس إلى طعامه فمنهم من أجاب الرسول ومنهم من تركه. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அரசன் வீடை கட்டினான், ஒரு மாளிகையை கட்டினான். அதில் கட்டி அல்லாஹ் அந்த அரசன் ஒரு குடிலை அமைத்தான். பின்னர் அதில் விருந்துக்கு ஏற்பாடு செய்து மக்களை விருந்துக்கு அழைப்பதற்காக ஒரு அழைப்பாளரை அனுப்பினான். மக்களில் சிலர் அந்த அழைப்பாரினுடைய அழைப்பை ஏற்றனர், வேறு சிலர் அவரை புறக்கணித்தார்கள். இப்படி சொல்லிவிட்டு அந்த உவமைக்கு, அந்த உதாரணத்திற்கு விளக்கம் சொல்கிற பொழுது, இதில் அல்லாஹுதான் அந்த மன்னன், இஸ்லாம்தான் அந்த மாளிகை, சொர்க்கம்தான் அந்த குடில், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அந்த தூதர், அந்த அழைப்பாளர். யார் உங்களது அழைப்பை ஏற்றாரோ அவர் இஸ்லாத்தில் நுழைந்து விட்டார். இஸ்லாத்தில் நுழைந்தவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார். சொர்க்கத்தில் நுழைந்தவர் அதில் உள்ளதை அவர் உண்டு அனுபவிப்பார் என்று ஒரு அற்புதமான உதாரணத்தை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹின் புறத்திலிருந்து இரு வானவர்கள் பேசிக்கொண்ட அந்த உதாரணத்தை நாம் பார்க்கிறோம். இந்த ஹதீஸிலிருந்து நாம் இந்த ஆயத்திற்கான விளக்கத்தை நாம் பார்க்கிற பொழுது, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்து அந்த சொர்க்கத்திற்காக வேண்டி நம்மை தயார்படுத்துவதற்காக வேண்டி ஒரு தூதரை அனுப்பி அந்த தூதரனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹினுடைய வேதத்தை நாம் விளங்கி அதன்படி நாம் வாழ்கிற பொழுது சொர்க்கத்திற்கு நாம் தகுதியானவர்களாக ஆகிறோம் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய விளக்கங்களை விளங்குகிற நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.